ஒரு வேட்பாளராக எல்லா கிராமத்துக்கும் போகிறப்ப எல்லா ஊருக்கு போறப்ப அவங்க வீட்டில் ஒருத்தராக என்ன நினைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க எப்பயுமே நான் ஒருத்தராக இருக்கேங்கிறத அவங்க சந்திக்கிறப்ப எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் என்ன அவங்க வீட்டு பிள்ளையா எல்லோரும் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னால் உணர முடிஞ்சிச்சு எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு பெருமைப்படுறாரு அதாவது நான் தேர்தல் நின்ற ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரம் கிடையாது அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்பையும் கிடையாது உள்ளாட்சி தேர்தலையும் கிடையாது ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் நானே வேட்பாளர் என்ன ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் நடந்துச்சு அப்போ நாங்கள் இருந்தேன் அம்மாலாம் என்ன அப்பையும் கிடையாது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் வரைக்கும் நான் தேர்தல் இருக்கிறேன் தொண்ணூற்றி ஒன்பதுலேயும் கிடையாது பதினொன்றுக்கு அப்புறம் அப்படி ஒரு தவறான கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு நான் ஆர்கே நகர்ல போட்டிட்டப்ப கூட நான் ஓட்டுக்கெலாம் பணம் கொடுக்கல என்னை சேர்ந்த சில முன்னாள் எம்எல்ஏக்கள் பழனிசாமி அப்போ ஓட்டுக்கு பத்தாயிரம் ஆறாயிரம் கொடுத்ததுனால அவங்க பயந்து போய் அவங்க பார்த்த இடத்துல ஒரு பத்து வீடு இருபது வீடுகள்ல ஒரு கொஞ்சம் பூத்துக்கள்ல ஏதோ டோக்கன் கொடுத்ததா தகவல் நான் நிறுத்திட்டாரு உடனே டோக்கன் கொடுத்தாரு டோக்கன் கொடுத்தா இங்க இப்ப யார் டோக்கன் கொடுத்தாருன்னு தெரியும் நான் வந்து தேனீல நிற்கிறதுனால மாத்திரம் சொல்லல தேனி மக்களுக்கு என்ன ஏற்கனவே தெரியும் நல்லா நான் ஒரு பதினோரு ஆண்டு எம்பியா இருந்தப்ப மக்கள் கேட்டதெல்லாம் செஞ்சுருக்கேன் அது எம்பி ஃபண்ட்ல இருந்து சரி அரசு திட்டங்கள்ல இருந்து சரி அதுபோல ஊர் பொது காரியத்திற்கே அரசாங்கத்தை எல்லாம் எல்லா கோயிலும் செய்ய முடியாது நான் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கோயில்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன் அதுபோல தனிநபர்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன் கட்சி ஜாதி வித்தியாசம் இல்லாமல் என்கிட்ட ஒரு எங்கள் வீட்டு பொண்ணு நாங்கள் ஏழ்மையில இருக்கோம் எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் எங்களுக்கு பணம் தேவை இருக்கு நீங்கள் உதவி செஞ்சால் நல்லா கேட்ட உதவி பண்ணியிருக்கேன் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஸ்கூல் படிக்க வைக்க முடியல ஏழ்ம நிலையில இருக்க எங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ ஃபீஸ் கட்டணுமா கல்லூரிக்கு கேட்டிருக்காங்க நான் சொல்லி காமிக்கல எதுனால நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப நான் சொன்ன சொல்றேன் நான் எங்கேயுமே நீங்க பரப்புரையில் நான் சொல்லலை எதிர்கட்சிகள்லாம் பணம் கொடுத்தப்ப நான் அதுக்கு சொன்னேன் எங்க கட்சி நிர்வாகிகள்லாம் அவங்க பணம் கொடுக்க சொன்னப்ப முதல் முதல் நான் இன்னைக்கு ஆதிப்பட்டி போனேன் புதிபுற எனக்கு எனக்காக பெரிய பழக்கம் இல்லை இன்னொன்னு நான் மக்களை எல்லாம் என் உறவுகளா நினைக்கிறேன் இவங்களெல்லாம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கொடுத்து விலைக்குவாங்க எனக்கு பிடிக்காது அது அவங்களை அவமதிப்ப மரியாதை செய்கிற மாதிரி அர்த்தம் யார் என்ன உதவி கேட்டாலும் என்னால் செய்யக்கூடியவண்ணா அது பள்ளி படிப்புக்காக இருக்கட்டும் திருமண உதவி ஏன் இன்னும் சொல்லப்போனா சில பேர் நிறைய கடன் பட்டு கடன் அடைக்க முடியாமல்லாம் என்ன உதவிக்கு வந்திருக்காங்க அதெல்லாம் வெளியில் தெரியாமல் பண்ணியிருக்கேன் பல தரப்பு உதவிகள் செய்திருக்க அதனால தான் அந்த மக்கள் என்ன வேணால் அவளை நான் வந்து அவர்கள் செய்த உதவியெல்லாம் யாருமே மறக்காம பிள்ளையா தேர்தலில் வந்தப்ப என்னை அமோகமாக வரவேற்கிறாங்க அவர்களுக்கு போய் அவர்களை அவமதிக்கிற மாதிரி நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அவர்கள் வெற்றி பெற செய்தால் தொடர்ந்து அவர்களுக்கு நாம் என்ன செஞ்சுன்னா உதவிகள் செய்வேன் என்னுடைய பழக்கம் இங்கே நிக்கலனாலும் வேற எந்த தேர்தல் இருந்தாலும் நான் இதுல இருக்கும் இதுதான் உண்மை திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர் அவர் ஏனா தானு பேசுற நபரும் கிடையாது நல்லா படித்தவர் திறமைசாலி இன்னொன்னு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒருவர் அவர் யாரையும் மோகஸ்துதிக்கு என்ன மாதிரி அவரையும் மோகஸ்துதிக்குதான் பேச மாட்டார் அவரும் உள்ளத்திலேருந்து பேசுகிறவர் தான் அவர் அவருடைய கருத்தை நானே நீ கேட்டு இருந்தேன் அவர் என்ன வச்சு சொல்றாரு தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்கலாம் அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது அது மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது ஏன்னா எனக்கு தெரிஞ்சவரை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு அம்மாவுடைய கட்சி புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீடாகிவிடக்கூடாது அது அழிந்து விடக்கூடாது அது நல்லவர்கள் கையில் வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சி அவர் பேசியிருக்க நீங்க வேணா சிடி விதிநகரன் அப்படின்னு அப்புறம் சொல்லி கேக்குறீங்க அது இன்றைக்கு ஒரு சொன்னார்ல ஒரு கான்ட்ராக்ட் கமர்சியலா இருக்காங்க அங்க வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட பின்பல் அதை வந்து ஒரு பெரிய கட்சியை ஒரு வணிக நிறுவனம் போல நடத்துறாங்க வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாங்க ஒரு பெரிய கட்சி ஒரு பெரிய இயக்கம் அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினைச்சா அந்த கட்சியை நான் சொல்லுவார் அந்த கட்சி தேர்தல் முடிந்ததும் இவர்கள் கையில வரணும்னு சொல்றது நான் என்ன பார்க்கல அம்மாவுடைய தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி வந்து சேரும் அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற நல்ல இடத்துல அவர் பேசிருக்க ஒரு தேசிய கட்சி இந்தியாவை ஆளுகிற கட்சி தொடர்ந்து ஆளப்போகிற கட்சி அதோடைய மாநில தலைமை மூன்று ஆண்டுகளாக கிராம கிராமமா சுத்தி என் மண் என்ன மக்கள் யாத்திரை போறவரு இன்னொன்று எல்லா பகுதியில் உள்ள மக்களுடைய மனநிலை ஒன்றவர் அவர் வந்து உள்மனத்துலேருந்து பேசுகிறார் அவர் எனக்கு எனக்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியமும் அவர் கிடையாது அவர் அவர் பேசுகிறாருந்தால் அவருக்கு அம்மாவுடைய இயக்கத்து மேலே உள்ள அன்பும் அந்த இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணம் போது தான் வெளிப்படும் அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும் என்டிஏ கூட்டணி இந்த தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வரணுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவளிக்கின்ற விதமா இந்த முறை உறுதியாக நல்ல வெற்றியை பெறுவோம் நல்ல வாக்கு சதவீதத்தை பெறுவோம் கோயில் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசுறோம் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுறோம் சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள் அவர்கள் பாத்தீங்கன்னால எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுற ஒரு நல்ல கோயில் பால் தாயம்மாள் கோயில்ல அதே போன்ற என்ன சொல்றது ஒரே வார்த்தை சொல்ற அது போல அதாவது மனிதர்கள் இல்லாத ஒரு அறக்கத்தனமான ஜென்மங்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை